வணக்கம், இது பிராண்டி செய்திகள். திருச்சியில் ஒரு ஜல்லிக்கட்டு திருவிழா. ஆனால் அது வெறும் போட்டியல்ல, ஒரு மாபெரும் மக்கள் வெள்ளம். வெறும் 810 பேர் மட்டுமே அமரக்கூடிய மைதானத்தில் ஒரே நேரத்தில் 9,000 பேர் திரண்டதால் திருச்சி பெரிய சூரியூர் பகுதியே ஸ்தம்பித்தது. புதிய மைதானம், துள்ளிக் குதித்த காளைகள், மிரட்டிய மாடுபிடி வீரர்கள். முழு விவரங்கள் இதோ. திருச்சி மாவட்டத்தின் முதல் நிரந்தர ஜல்லிக்கட்டு மைதானத்தை துணை முதலமைச்சர் UdhayanidhiStalin கடந்த வியாழக்கிழமை ஜனவரி 15 திறந்தடைத்தார். சுமார் 3 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 5 ஏக்கர் பரப்பளவில் கட்டப்பட்ட இந்த மைதானத்தில் முதல் போட்டியே ஒரு வரலாற்று சாதனையாக மாறியுள்ளது. நேற்று நடைபெற்ற போட்டியில் 810 பேர் அமரும் வகையில் கேலரிகள் அமைக்கப்பட்டிருந்தன. ஆனால் வீரையும் விவேகத்தையும் நேரில் காண சுமார் 9,000 ரசிகர்கள் திரண்டனர். இதனால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் சிலரை அப்புறப்படுத்த வேண்டிய சூழல் உருவானது. பலர் தற்காலிக வேலைகளின் மீது ஏறி நின்று போட்டிகளைக் கண்டு ரசித்தனர். மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார் மற்றும் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி முன்னிலையில் இந்த விழா கோலாகலமாக நடந்தது. போட்டியின் முக்கிய சிறப்பம்சங்கள்: காளைகளின் ஆதிக்கம். திருச்சி, புதுக்கோட்டை மற்றும் மதுரை மாவட்டங்களில் இருந்து வந்த சுமார் 750க்கும் மேற்பட்ட சீரும் காளைகள் வாடிவாசல் வழியாக அவிழ்த்துவிடப்பட்டன. வீரர்களின் வேட்டை. 500க்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் களத்தில் இறங்கினர். 12 காளைகளை அடக்கிய பெரிய சூரியூர் மூர்த்தி என்பவருக்கு முதல் பரிசாக ஒரு கார் வழங்கப்பட்டது. பரிசும் மழை. இரண்டாம் மற்றும் மூன்றாம் இடம் பிடித்த வீரர்களுக்கு இ-பைக், அதாவது மின்சார சைக்கிள்கள் மற்றும் சைக்கிள்கள் வழங்கப்பட்டன. பங்கேற்ற அனைத்து வீரர்களுக்கும் வேட்டி, சேலைகள் பரிசாக அளிக்கப்பட்டன. இப்போது சில மேலும் தகவல்கள். இந்த ஆண்டு ஜல்லிக்கட்டு போட்டிகள் திருச்சியில் ஒரு புதிய அடையாளத்தை ஏற்படுத்தியுள்ளன. இன்று அலங்கானூரில் நடக்கும் உலக புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டு குறித்த நேரடி தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். இது பிராண்டி செய்திகளுக்காக உங்கள் BRANDY GIRY. திருச்சியின் வீர விளையாட்டுக் களம் இன்று அதிரடி முடிவுகளை எட்டியுள்ளது. புதிய நிரந்தர மைதானத்தில் சீறிப்பாய்ந்த 750க்கும் மேற்பட்ட காளைகளை மண்டியிட வைத்த அந்த மாவீரன் யார்? மாடுபிடி வீரர்களை தெறிக்கவிட்ட அந்த ஒற்றை காளை எது? வெற்றியாளர் பட்டியல் இப்போது இதோ. திருச்சி பெரிய சூரியூர் ஜல்லிக்கட்டு போட்டியில் காளைகளை துரத்தி துரத்தி அடக்கிய வீரர்கள் மற்றும் பிடிபடாத காளைகளுக்கு பரிசுகள் வாரி வழங்கப்பட்டன. சிறந்த மாடுபிடி வீரர்கள். முதல் பரிசு 12 காளைகளை அடக்கிய பெரிய சூரியூர் மூர்த்தி முதலிடம் பிடித்து முதலமைச்சர் சார்பில் வழங்கப்பட்ட புத்தம் புதிய கார் பரிசை தட்டிச் சென்றார். இரண்டாம் பரிசு 10 காளைகளை அடக்கிய வீரருக்கு இ-பைக் வழங்கப்பட்டது. மூன்றாம் பரிசு 8 காளைகளை அடக்கிய வீரருக்கு விலையுயர்ந்த சைக்கிள் பரிசாக அளிக்கப்பட்டது. சிறந்த காளைகள். வீரர்களிடம் பிடிபடாமல் களத்தில் நின்று மிரட்டிய திருச்சி கருப்புசாமி என்பவரின் காளை சிறந்த காளையாக தேர்வு செய்யப்பட்டது. அதன் உரிமையாளருக்கு டிராக்டர் பரிசாக வழங்கப்பட்டது.
வாடிவாசலிலிருந்து வெளிவந்து ஒரு நிமிடம் வரை யாரையும் நெருங்க விடாத மண்ணாபாறை சண்டியர் காளைக்கு தங்க நாணயம் மற்றும் பீரோ பரிசாக வழங்கப்பட்டது. திருச்சி மட்டுமல்லாமல் தமிழகத்தின் பிற பகுதிகளிலும் நேற்று, அதாவது ஜனவரி 16, ஜல்லிக்கட்டு அனல் பறந்தது. மதுரை பாலமேடு 16 காளைகளை அடக்கிய அஜித் என்பவர் குலுக்கல் முறையில் முதல் பரிசான காரை வென்றார். மதுரை அவனியாபுரம் ஜனவரி 15 22 காளைகளை அடக்கிய வளையங்குளம் பாலமுருகன் காரை வென்று அசத்தினார். இந்த ஆண்டு ஜல்லிக்கட்டு போட்டிகள் திருச்சியில் ஒரு புதிய அடையாளத்தை ஏற்படுத்தியுள்ளன. இன்று அலங்கானூரில் நடக்கும் உலக புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டு குறித்த நேரடி தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். இது பிராண்டி செய்திகளுக்காக உங்கள் BRANDY GIRY.